சன்செட் பார்க்கறதுக்காக பீச்சுக்கு வந்திருக்கோம். இன்னைக்குதான் லாஸ்ட் டே. நாளைக்கு காலங்காத்தால கிளம்பணும். ஸோ எங்கெங்க பார்க்கணுமோ எல்லாம் கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு அம்மாவும் பொண்ணும் மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு வந்து பீச்ல உட்காந்துருக்கோம். என்ன பீச் இது?
மகாத்மா காந்தி பீச்.
மகாத்மா காந்தி பீச்ல வந்து இருக்கோம்.
சன்செட் காட்டலையா? சன்செட் ஆகும்.
சன்செட் ஆகல இன்னும். ஸோ அதுக்காக வெயிட்டிங். மைக் போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு கிளியரா கேட்கும்னு தெரியாது. கிளியரா கேட்டுச்சுன்னா அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். ரொம்ப கூட்டம் இல்லை பீச்ல. ஸோ குப்பையும் ஒன்றும் பெருசா இல்லை. அந்த கடல்ல இருக்க ஏதோ செடிகள்லாம் நிறைய இருக்கு. நார்மல் குப்பை மனுஷங்க போடுறது கம்மியா தான் இருக்கு. ஸோ எல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க பசங்க எல்லாம். சைனீஸ் ஃபிஷ் நெட் அந்த பக்கம் இருக்கு பாருங்க. ஒரு பெரிய ஷிப்பு கொஞ்ச நேரம் முன்னாடி பேன்னு ஹார்ன் அடிச்சு போச்சு. சன்செட் ஆகிறதுக்கு இன்னும் அட்லீஸ்ட் ஒரு 1 hour இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி ஃபுல்லா பாத்வேல தெரியுதான்னு தெரியல, அங்கெல்லாம் கடைகள் வச்சிருக்காங்க, குட்டி குட்டி ஈட்ரிஸ் எல்லாம். அந்த போட்டோ எடுத்துட்டு இருக்கா. இந்த ஷிப் தான் மூவ் ஆகணும். பாருங்க, இந்த ஷிப்பும் மூவ் ஆகி ஹார்ன் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஷிப்பு பாருங்க, அங்க நின்னுட்டு இருந்தது நகர்ந்து வந்துருச்சு. நகர்ற மாதிரியே தெரியல, பார்த்தா எவ்வளவு தூரம் வந்துருக்கு பாருங்களேன். அலை அவ்வளோ அலைகள் இல்லை, நல்லா இருக்கு. அங்க ஒரு ஷிப் நிக்குது பாருங்க பெருசா, அது பழைய ஓட்ட ஷிப் மாதிரி தெரியுது. ஆனா மூவ் ஆயிடுச்சு, மூவ் ஆயிடுச்சு அதுவும். இதுவும் மூவ் ஆகி பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. பறவையும் பட்டத்து கூடயே சுத்துது. நாங்க வர்றப்ப பாத்தீங்கன்னா 2-3 பறவைன்னு நினைச்சோம். அந்த மரத்து மேல எல்லாம் ஒண்ணு பறவை மாதிரி தெரியுதா பாருங்க. அது வந்து பட்டம், அந்த பறவை மாதிரி இருக்கிறது பெருசா. ஸோ பறவைகளும் போட்டி போட்டுட்டு பறக்குது. அந்த பக்கம் வந்ததை விட இப்ப கூட்டம் நிறைய வந்துச்சு. ஏதோ ஸ்கூல் பசங்க எல்லாம் வந்துட்டு போல யூனிஃபார்மோட. மீன் பிடிக்க போறாங்க, தூண்டில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. மீன் மாற்றா பார்ப்போம். அவங்களுக்கு 2 பேர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னொரு ஷிப் வருது பாருங்க. கடல் உட்காந்து பாத்துட்டு இருந்தா பாத்துட்டே இருக்கலாம். இல்ல இதுக்கு வயசு வித்தியாசம் எல்லாம் கிடையாது. என்னமோ அப்படி ஒரு அட்ராக்ஷன்.
என்னமோ குட்டியா அதுல வச்சிருக்காங்க. மீனா புழுவா தெரியல. மீன் மாட்டுதா பிடிக்கிறாங்களான்னு பாக்கலாம். சோ அடுத்தவரும் மீன் பிடிக்க போறாரு, பாப்போம். இங்கதான் அவங்க சாமான் எல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. பிடிச்சிட்டு வந்தா பாக்கலாம்.
ஆட்டையை போட்டுடலாம்.
ஆட்டையை போட்டு என்ன பண்ண? மீன் பிடிச்சிட்டாரு பிடிச்சிட்டாரு பிடிச்சிட்டாரு.
வேற லெவல் அங்கிள்.
ஒரு மீன் வந்துருச்சு. என்ன மீனானது? கேட்ஃபிஷ். കഴിക്കാൻ ഉള്ളതാണോ? ആ, ഡെയിലി വരുന്നുണ്ടോ നിങ്ങൾ ഇങ്ങനെ മീൻ പിടിക്കാന്? അതിന് എന്താ കൊടുക്കുന്നേ? മത്തി മീന്. അച്ഛാ, അതിട്ടാ അത് கிடைக்கும். ஓ, அவங்க சூப்பரா பிடிச்சிருக்காங்க.
Hiding there.
இது உயிருள்ள மீனானோ? மத்தி இல்ல, உயிருள்ள மீன். ஓ, அவரு ஓகே. இவங்க விளையாடுறது டேஞ்சரா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. பசங்க போய் போய் ஆழமா இருக்கு தெரியாம விளையாடுறாங்க அப்படின்னு. இன்னொருத்தர் போட்டுட்டு இருந்தாரு. ஆறு கிடைக்குதா பாக்கலாம். சிப்பி கொண்டு நீழல்ல வச்சுக்கிறோம். திருப்ப தண்ணிக்கு எடுத்துட்டு போறாரு.
ஆமாங்க, செதில் தான் நறுவினா. ஐயோ, காமன் பட்டி மீன்.
பட்டிவரா அதுவும் இன்னொருத்தரும் பிடிச்சிட்டாரு. அதுவும் பார்ப்போம். அவங்களுக்கும் கிடைச்சிருச்சு பாருங்க. அது இங்கேயே வெட்டிடுறாங்க. அதோட செதில செதில ஃபீஸ். அடுத்த போட்டு வந்திருக்கு. பாட்டெல்லாம் போட்டு. ஆமா, கோவால எல்லாம் போவோம் அந்த மாதிரி இங்கேயும் இருக்கு. நாங்க எத்தனை ஒரு 10 வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன்ல, ஒரு தடவை வந்திருக்கோம். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பாட்டு போட்டுட்டு போறாங்க பாருங்க.
டான்ஸ் ஆடிட்டு போறாங்க இருக்கவங்க எல்லாம். சன்செட் பாருங்க, இதுல கொஞ்சம் இறங்கி இருக்கு. மீன் பிடிச்சிட்டா
பொய்யா கொடுத்தா மீன் வந்தா அது
பாருங்க, சூப்பரா மூணாவது மீன் பிடிச்சாச்சு. பாவம். ஆனா அவருக்கு இப்ப கிடைச்சிருக்குமா கிடைக்காதான்னு பாக்கலாம். இழுத்துட்டு இருக்காரு.
கிடைச்சிருச்சு, தாத்தாக்கு மீன் கிடைச்சிருச்சு.
ஏய், கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. பாவம் அவருக்கு ரெண்டாவது மீன் அது. அவர் இதுக்குள்ள 3 பிடிச்சாரா 4 பிடிச்சாரா?
மூணு பிடிச்சாரு தாத்தாவும் பிடிச்சிட்டாரு.
ஸோ அவருக்கும் கிடைச்சிருச்சு பாருங்க, கிடைச்சிருச்சு. கலெக்ட் பண்ணி அந்த பையில போடுறாங்க பாருங்க. ஆட்டம் பாட்டத்தோட இன்னொரு போட்.
தாத்தா நீ கோயில தாத்தா
பையில என்ன தாத்தாக்கு
இல்லனே குப்பை. ஐயோ பாவம்.
இப்பதான் மாட்டிருக்கு.
மீன் வந்து
மீன் கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. குப்பையோட சேர்ந்து மீனும் கிடைச்சிருச்சு. அதே கேட்ஃபிஷ் தானா?
ಹೌದು, ಅದೇ.
கூட்டம் இல்லைன்னு சொன்னோம். சன்செட் டைம் பக்கத்துல வர வர எல்லாரும் வந்து பாருங்க, சன்னையே மறைச்சிட்டாங்க. நாங்க எந்திரிச்சு இடம் மாறணும். ஏய், சன்செட் ஆயிடுச்சு. சரி, ஆகலையா? கேமரா அவ்வளோ நல்லா வரல இல்ல. ஓ, இது போல உப்பு வெள்ளத்துல இட்டது இல்ல. அப்ப வேண்டாம். என்னமோ கூட்டமா இருக்கு. பெர்ஃப்யூம் கடையில அவ்வளவு கூட்டம். ஸோ மோமோ வாங்குறதுக்காக உட்காந்துருக்கோம். வாங்குறதுக்கு எங்க போய் உட்காந்துருக்கா பாருங்க.
இந்த இதில் மோமோஸ் நல்லாயிருக்கும்னு சொன்ன அண்ணு மோமோஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு, நான் ஃபஸ்ட்டு கேட்டேன் பார்த்தீங்களா பைனாப்பிள் உப்பில் போட்டது இருக்கான்னு, அங்கே கிடைக்கல. அப்புறம் வேறு ஒரு கடையில் கிடச்சது, அதுவும் வாங்கி சாப்பிட்டுட்டு டின்னருக்கு வந்த அன்னைக்கு சாப்பிட்டோம் இல்லையா, அதே கடையில் வந்து பேரகன் இது அதில் பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லா தெருவையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் ரூமுக்கு போனோம். இன்னும் 2 நாள் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. 2-3 நாள் பார்த்திங்கன்னா எப்படி போச்சுன்னே தெரியல. ரொம்ப என்ஜாய் பண்ணோம் இந்த ட்ரிப்பை. ஸோ காலையில் 5 மணிக்கே எந்திரிக்கணும். 5:45க்கு கேப் வர சொல்லியிருந்தோம். 7 மணிக்கு ட்ரெயின்.
3 நாள் எப்படி போச்சுன்னே தெரில. சட்டுன்னு எங்கள் ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. ஸோ ஸ்டேஷனுக்கு வந்து ட்ரெயின் ஏறியாச்சு. 3 மணி நேரம் லேட்டு. கிட்டத்தட்ட 7:45க்கு வந்து சேர வேண்டியது கிட்டத்தட்ட 10 மணிக்கு மேலே தான் சென்னை வந்து சேர்ந்தோம். பாருங்களேன், சிட்டு டிட்டு ரொம்ப இதுவாக எதிர்பார்த்துட்டு இருந்தானுங்க. அபி வந்து ஒரு ரிமோட் கார் விட்டுட்டு இருந்தான், அது கூட சண்டை போட்டுட்ருக்கான் சிட்டு. ஸோ எப்பயும் போல் இனிமேல் டெய்லி ரொட்டீன் தான். இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக நான் ஷார்ட்ஸாக எடுக்கணும்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் பெரிய வீடியோவாக ஆயிடுச்சு. அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
தனி பட்டமனே கரத்தோச்சி.
Love you all.